முருகன் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க கூட முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் உங்க கூட எப்பவுமே இருக்கு என்பதை நீங்க தெரிந்து கொள்ளலாம். கந்தா என்று அழைத்தால் உடனே வந்து நம்மை காக்கும் கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார். அப்படியான முருகப்பெருமானை வணங்குபவர்களிலும் சிலர் நானும் பல காலமாக வழிபட்டு நான் வருகிறேன், என்னுடைய துன்பங்கள் தீரவில்லை என்று மனதளவில் வருத்தத்துடன் இருப்பார்கள். அதற்கான காரணம் உங்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சரியான நேரத்திற்காக அவர் காத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அது மட்டுமின்றி நாம் நம்பும் இறைவன் நமக்கு எப்பொழுதும் எதை தர வேண்டும் என்பது அவருக்கு நல்லா தெரியும். கந்தனை நம்பினவங்க எப்பொழுதும் கைவிடப்பட மாட்டாங்க. இது மட்டுமல்ல, எப்பொழுதும் முருகப்பெருமான் நம்முடன் இருக்கிறார் என்பதை ஒரு சில அறிகுறிகள் வைத்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த அறிகுறிகள் என்ன என்பதை நம்ம பார்க்கலாம். நம்முடைய வீட்டின் அருகிலோ அல்லது முக்கியமான ஆலயத்திலோ முருகனின் அபிஷேகம் அல்லது முருகப்பெருமானின் அலங்காரத்தை நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் காணக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். அடுத்ததாக உங்களை சுற்றி திடீரென நல்ல நறுமணம் வீசுது, அதாவது சந்தனம் அல்லது விபூதி போன்றவையாக இருக்கலாம். ஏனெனில் இந்த இரண்டு வாசங்களும் கந்தனுக்கு மிகவும் உரியதென்று சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் வழிபாடும் நேரம் தவிர பிற நேரங்களில் உணர்ந்தால் kandhan உங்களுடன் பயணிக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்ல, நம் வீட்டின் பூஜை அறையில் பல்லி இருப்பது, அதன் சத்தம் கேட்பது போன்றவை கூட இந்த அறிகுறிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பூஜை செய்யும் பொழுது சுவாமி படங்களில் இருந்து மலர் கீழே விழுவது, குறிப்பாக முருகர் படத்திலிருந்து விழுவது போன்றவையெல்லாம் முருகன் உங்க பக்கத்திலே இருக்கிறார் என்பதற்கான அறிகுறி. ஆலயத்தில் இறைவனை தரிசிக்கும் பொழுது நம்மை அறியாமல் நம் கண்களில் இருந்து கண்ணீர் வருவது இறைவன் நம்மை அரவணைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கான அறிகுறி. இதை தவிர நாம் வழிபாடு செய்யும் நேரங்களில் கோவில் மணியோசை அல்லது மங்கள இசை போன்றவை கேட்பதும் இறைவன் நம்முடன் இருப்பதற்கான அறிகுறி. குறிப்பாக ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த சத்தங்கள் நம் காதில் கேட்பது மிகவும் விசேஷமானதாக என்று சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டுமின்றி நாம் மிகப்பெரிய துயரத்தில் இருக்கும் நாட்களில் நம்முடைய கனவில் சிறு பிள்ளைகள், முருகனின் வாகனமான மயில், சேவல் போன்றவை வருவதும், நம்முடைய மனதிற்கு நெருக்கமானவர்கள் நம்முடன் இருப்பது போல கனவு காண்பதும் முருகன் நம்முடன் இருப்பதை நமக்கு உணர்த்துகிறார் என்பது பொருள். அந்த அறிகுறிகள் எல்லாம் இறைவன் நம்முடன் எப்பொழுதும் இருக்கிறார் என்பதை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். நாம் எப்பொழுதும் பிறருக்கு துன்பம் விளைவிக்காமல் நம்முடைய பணிகளை சரியான முறையில் செய்து தூய்மையான இறைபக்தியுடன் இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் இறைவனின் அருள் நமக்கு இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அத்துடன் இது போன்ற அறிகுறிகள் அதை உறுதி செய்கிறது. உங்களுக்கு இதுல எந்த விதமான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கு என்பதை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.